எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுமண தம்பதிகளுக்கு ஆடி மாத உறவு ஆகாத உறவு ஏன்? adi matham வந்தாலே புதிதாய் திருமணமான தம்பதிகளுக்கு ஆகாத மாதமாகிடும். வீட்டில் உள்ள பெரியவங்க ஒன்று சேர்ந்து புதுமண தம்பதிகளை பிரித்து பெண்ணை அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. காலம் காலமாக நடந்து வரும் இந்த பழக்கம் சமூக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் நன்மை தரக்கூடியதுதான் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதுல ஆயுர்வேதம் சொல்ல உண்மை என்னன்னு பார்த்தோம்னா, ஆடி மாதம் பலம் குன்றிய மாதமாக ஆயுர்வேதத்துல கூறப்பட்டிருக்கு. இந்த மாதத்துல தான் பருவமழை தொடங்கும். தண்ணீரின் மூலமும் காற்றின் மூலமும் ஏகப்பட்ட நோய்கள் பரவும். இந்த சமயத்துல புதுமண தம்பதிகள் இணைய நேரிட்டால் கருவில் உதிக்கும் குழந்தைக்கு எளிதில் நோய் தாக்க வாய்ப்புள்ளது அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. எனவேதான் இந்த மாதத்துல இணைவதற்கு தடை விதித்து இறை வழிபாட்டிற்குரிய மாதமாக கொண்டாடி வர்றாங்க. ஆடியில கூடினா சித்திரையில் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திரை மாதம் அதிக வெப்பமான மாதம். இந்த மாதத்துல பிறக்கும் குழந்தைகளுக்கு எளிதில சின்னம்மை, அக்கி போன்ற வெப்ப நோய்கள் தாக்கும். அடிக்கடி நோய்வாய்ப்படும் என்பதால சித்திரையில் குழந்தை பிறந்தா சீரழியோ என்ற சொல்வழக்கு இருக்குது. இதை காரணமாக கொண்டுதான் ஆடி மாதம் தம்பதியினர் உறவில் ஈடுபடுவது நல்லதல்ல அப்படின்னு சொல்றாங்க. செக்ஸ் என்பது மனித வாழ்வின் ஒரு அங்கம்தான். இது இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் வகையில் அமைந்துவிடக்கூடாது. ஆரோக்கியமான சந்ததியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் அனைவரும் பாடுபடுறோம். எனவே ஆடி மாத உறவு என்பது பிறக்கும் குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு ஏற்றதல்ல என்ற காரணத்துக்காக தான் தம்பதியினரை பிரித்து வைக்கிறாங்க அப்படின்னு ஆய்வாளர்கள் நிரூபிச்சிருக்காங்க. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.